அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய maths karthik அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல T N P S C-க்கான videos எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுல தோன்றிய முக்கியமான இயக்கங்கள், அதை நிறுவிய தலைவர்களை பத்தி நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து ஒரு ஷார்ட்கட்டோட நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஃபன்னாவும் இருக்கும். ஆஹ் நீங்க நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா கவனிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இயக்கங்கள் எதுவுமே, அதுக்கான தலைவர்கள் எதுவுமே உங்களுக்கு மறக்காது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரை பார்த்துட்டு வாங்க. சுதேசி கப்பல் இயக்கம், அதாவது நமக்கு ஆல்ரெடி நமக்கு தெரியும், கப்பல் அப்படின்னாலே வ உ சிதம்பரனார் தான். அப்போ வ உ சி அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரியும். இதுக்கு நம்ம எதுவும் ஷார்ட்கட்டும் நமக்கு தேவையில்லை. ஔவை இல்லம், ஔவையார் ஒரு வந்து லேடி தான். அப்ப கண்டிப்பா அது ஒரு லேடி தான் வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஔவை இல்லத்தை ஆரம்பிச்சது வந்து யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி. முத்த வையி, அதாவது முத்து அப்படிங்கிறது வைரம், முத்து அப்படின்னு சொல்லுவோம். அந்த முத்த வை, முத்து வை, ஔவை இல்லம், முத்துலட்சுமி ரெட்டி. சாரதா சதன், ராதா ராமா. பாருங்க, ஒரு ப்ரொனன்சியேஷன் வந்து உங்களுக்கு ஒண்ணு போல வரும். சாரதா சதன், பண்டித ராமாபாய். சுயமரியாதை இயக்கம், இது நம்ம கன்ஃபார்மா நல்லா தெரியும். சுயமரியாதை இயக்கம் வந்து பெரியார் தான் இது பண்ணாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் ஏஓ ஹியூம், இந்திய தேசிய காங்கிரஸ் ஏஓ ஹியூம். ராமகிருஷ்ண மிஷன் சுவாமி விவேகானந்தர், இது நமக்கு தெரிஞ்சதுதான். செஞ்சிலுவை சங்கம், அதாவது செஞ்சிலுவை சங்கம் அப்படின்னு என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆர்சி, ரெட் கிராஸ்ன்னு சொல்லுவோம். Red cross, Indian red cross, இந்திய செஞ்சிலுவை சங்கம். அப்ப ரெட் கிராஸ். ஆர்சி கிறிஸ்டின் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அப்படிதானே? அப்போ ஆர்சி, அப்ப வந்து கண்டிப்பா ஒரு கிறிஸ்டினா தான் இருப்பாரு. அப்போ ஹென்றி டுனாண்ட், இப்படி நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்திய தேசிய ராணுவம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது சுபாஷ் சந்திர போஸ். சுயராஜ்ய கட்சி, அதாவது தாஸ் ஒரு ராஜ்பா, தாஸோட ராஜ்யம் தான் அங்க நடக்கு. யாரோட ராஜ்யம் நடக்கு? தாஸோட ராஜ்யம் நடக்கு. சரியா? யாரோட ராஜ்யம் நடக்கு? தாஸோட ராஜ்யம் நடக்கு. அப்போ சுயராஜ்ய கட்சி சி ஆர் தாஸ். சுதந்திர கட்சியை தோற்றுவிச்சவர் யார் அப்படின்னா ராஜாஜி. இவர் நம்மளுக்கு மறக்காது. எப்படி மறக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுடைய முதல் கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் வந்து ராஜாஜி, ராஜகோபாலாச்சாரியார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அப்ப சுதந்திரம் அடைஞ்ச பிறகுதான். அப்ப அந்த சுதந்திர கட்சியை தோற்றுவிச்சவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராஜாஜி தான். இந்திய ஊழியர் சங்கம், இந்திய ஊழியர் சங்கம், இந்த இந்திய ஊழியர் சங்கத்தை தோற்றுவிச்சவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. அதாவது இந்த ரோட்ல வந்து பால் போட வருவாங்க தெரியுமா, அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, பால்கார ஊழியர்கள். ஊழியர் அப்படின்னா பணியாளர் அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்ப பால் ஊழியர், அப்ப கோபால கிருஷ்ண கோகலே ஊழியர் சங்கம். சிவப்பு சட்டை இயக்கம், அதாவது சிவப்பு சட்டை வந்து யார் போடுவா? ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய போர்ட்டர்ஸ் எல்லாமே சிவப்பு சட்டை போட்டிருப்பாங்க. அப்போ அப்துல் வந்து ரயில்வே ஒரு போர்ட்டர், ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு போர்ட்டர். சிவப்பு சட்டை இயக்கம் கான் அப்துல் காஃபர் கான். பூமிதான இயக்கம், அதாவது பூமினாலே ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் தான் பூமி. அப்போ ஆச்சாரிய வினோபாவே, பூமிதான இயக்கம் ஆச்சாரிய வினோபாவே. சிப்கோ இயக்கம் சுந்தர்லால் பகுனா. இப்ப இதை ஈஸியா ஞாபகம் வைக்கலாம். எப்படின்னா சுந்தர் சி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சுந்தர் சி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், டைரக்டர் சுந்தர் சி நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சுந்தர் சி. அப்போ சிப்கோ இயக்கத்தை தோற்றுவிச்சவர் வந்து யார் அப்படின்னா சுந்தர்லால் பகுனா.
ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதி. வீட்டுல நீங்க தியானம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க அம்மா உங்களை சாப்பிட கூப்பிடுறாங்க, சாப்பாடு வச்சுட்டு. அப்போ வந்து நீங்க தியானம் பண்ணி முடிச்ச பிறகு போய் சாப்பிட போறீங்க, அப்ப சாப்பாடு ஆறிட்டு. அப்போ தயானந்த சரஸ்வதி ஆரிய சமாஜம் இப்படி நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏன் என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இந்த ஆரிய சமாஜமும் பிரம்ம சமாஜமும் நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். அப்ப நம்ம ஒண்ணுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா மீதி ஒண்ணு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அப்போ பிரம்ம சமாஜம் வந்து ராஜாராம் மோகன் ராய், பிரம்ம சமாஜம் ராஜாராம் மோகன் ராய். கிலாஃபத் இயக்கம் வந்து அலி சகோதரர்கள் தான் கிலாஃபத் இயக்கத்தை வந்து தோற்று வச்சிருக்காங்க. ஹோம் ரூல் இயக்கம் வடக்க வந்து திலகரும், நார்த் இந்தியால வந்து திலகரும், தென்னிந்தியாவில நம்ம சென்னையில வந்து அன்னி பெசன்ட் அம்மையாரும் இது பண்ணியிருக்காங்க. வரிகொடா இயக்கம், அதாவது வரியை கட்ட மாட்டோம், ஆங்கிலேயர்கள் வரி கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது யார் சொல்ல முடியும்? ஒரு இரும்பு மனிதனால தான் சொல்ல முடியும். இந்தியாவுடைய இரும்பு மனிதர் யாரு? சர்தார் வல்லபாய் பட்டேல். அப்போ வல்லபாய் பட்டேல் வரிகொடா இயக்கம். சாரணர் இயக்கம் படை, சாரணர் இயக்கம் படை பேடன் பவுல். கால்சா இயக்கம், அதாவது கால்ல விழுவோம். யார் கால் விழுவோம்? நம்மளுடைய குருவோட கால்ல நம்ம விழுவோம். அப்போ குரு கோபிந்த் சிங் கால்சா இயக்கம். தொடர்ச்சியா நம்ம சேனல்ல பார்த்துட்டு இருங்க. TNPSCக்கான இன்னும் நிறைய வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்றதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம், மெட்டீரியல்ஸ் தயாராகிட்டு இருக்கோம். கண்டிப்பா வரக்கூடிய T N P S C group four எக்ஸாமுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். Thank you so much. Thank you. இதுக்கான P D F நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம், டெலிகிராம் சேனல்ல இருக்கு, நீங்க அதை வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. Thank you.